Welcome to all. இன்னைக்கு நம்ம மேக்ஸில் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் வந்து ஒரு முக்கியமான சம் பார்க்கலாம் வாங்க. A is to B is equal to 2:3, B is to C is equal to 3:4 எனில் A is to B is to C காண்க கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப simple. First A is to B is equal to 2:3னா A is equal to 2, B is equal to 3. இங்கே B is to C, B is equal to 3, C is equal to 4. அப்படின்னா எப்படி எழுத போறோம்னா, ஃபஸ்ட்டு கேட்டிருக்கக்கூடியதை அப்படியே எழுத போகிறோம். ஏ பி சி. ஆகட்டும், இதை ஃபர்ஸ்ட் ரோன்னு எடுத்துடுங்க, இதை செகண்ட் ரோன்னு எடுத்துடுங்க. ஃபர்ஸ்ட் ரோவில் ஏக்கு வந்து 2. இப்போ நான் இது ஃபர்ஸ்ட் ரோ, இது இங்கே செகண்ட் ரோ போட போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோவில் ஏக்கு வந்து என்னன்னா 2, ஃபர்ஸ்ட் ரோவில் பிக்கு வந்து 3. அதுக்கடுத்து செகண்ட் ரோவில் பிக்கு வந்து 3, செகண்ட் ரோ பிக்கு வந்து 3, செகண்ட் ரோவில் சிக்கு வந்து 4, செகண்ட் ரோ சிக்கு வந்து 4. இப்போ நீங்கள் கீழே கோடு போட போறீங்க. இந்த எம்டியான பிளேஸ், அதாவது ஃபர்ஸ்ட் ரோல சியும் செகண்ட் ரோல ஏயும், இந்த ரெண்டுக்கு என்ன போடுவீங்களா? அதோட பக்கத்தில் இருக்க நம்பர் தூக்கி போட போறீங்க. அப்படின்னா இங்கே வந்து 3, இதோட பக்கத்தில் இருக்க நம்பர் 3. இப்போ எல்லாத்தையும் என்ன சொன்னா பெருக்கணும். மல்டிபிள் பண்ணால் நமக்கு கிடைச்சிடும் ஈஸியாக விட. மல்டிபிள் பண்ணிடலாமா? 3 2s are 6 is to 3 3s are 9 is to 4 3s are 12. எனக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா 6 is to 9 is to 12. இதை இதுக்கு மேலே சுருக்க முடியுமா இருந்தால் கண்டிப்பாக சுருக்கணும். எல்லாமே காமனாக என்ன டேபிள் அடிப்போம்னா மூணாவது வாய்ப்பாடால் அடிப்போம். நான் இதை மூணால் அடித்தோம்னா நமக்கு என்ன கிடைக்குன்னா 2 is to, இதை மூணால் அடித்தா 3 is to 12, மூணாவது அடித்தா 4. அப்போ நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய A is to B is to சியோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 is to 3 is to 4. Thank you. A is to B is equal to 2:3 மற்றும் B is to C is equal to 4:5 எனில் A is to B is to சியை காண்க. இதற்கான விடையை கீழே கமெண்ட்ல போடுங்க.